Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது நெத்திலி மீன் கருவாடு ஃப்ரை. ஸோ இது வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து நல்லா மண் உப்பெல்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி சுடு தண்ணியில், மெயின் பச்சை தண்ணியில் இருக்கக்கூடாது, லைட்டாக சூடாக இருக்கணும், ரொம்பலாம் சூடு இருக்கக்கூடாது. ஸோ வந்து அது லைட்டாக சூடில் வந்து கொஞ்சமாக போட்டு இதோட தலையெல்லாம் வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தலையெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதனால் இது வந்து நம்ம ரொம்பலாம் வந்து குக் ஆகணும்னு கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் நினச்சா நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தவா வச்சுக்கலாம், கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். நான் ஆயில் வந்து ரொம்ப ஊற்றலை, கொஞ்சமாக தான் ஊற்றணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றினா போதும். எண்ணெய் வந்து சூடான பிறகு நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூட நெத்திலி மீன் போட்டோம். இந்த கருவாடு வந்து நார்மலாக நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம், முள்ளெல்லாம் கொடுத்தாது ஒன்றும் செய்யாது. ஆனால் நல்லா இதுலேயே பாயில் ஆகிடும். இதில் வந்து நம்ம கீரை சாதத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். மெயின் கீரை சாதம், சாம்பார், மிளகா கிள்ளி சாம்பார் சாதம், இதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு இதுதான் சைடிஷ்ஷு. இது நல்லா கொஞ்சம் ஆயிலில் தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். இதுக்கு நம்ம தண்ணி கிண்ணி அதெல்லாம் ஊற்றக்கூடாது. உப்பு கூட நம்மளுக்கு தேவையில்லை, இதில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் நம்மளுக்கு உப்பு கூட தேவை கிடையாது. இது லைட்டாக கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் வந்து குக்கிங் ஆகணும். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுக்கணும். இது குழந்தைங்களுக்குலாம் நம்ம கொடுக்கும்போது நல்லா மொறு மொறுன்னு வேணா கூட கொடுக்கலாம். கொஞ்சம் வந்து நம்ம பதமாக வேணும், கொஞ்சம் வந்து சாஃப்டாக வேணும் அப்படின்னா அந்த டைப்பில் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எந்த டைப் வேணுமோ உங்களுக்கு அப்படி வேணால் கூட எடுத்துக்கலாம். ஆனால் இருந்தாலும் குழந்தைங்களாம் சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு கொடுத்தா, கிறிஸ்பியாக கொடுத்தா நல்லாயிருக்கும். எவ்வளோனா கூட சாப்பிடுவாங்க. இதில் உப்பு இருக்காது, உப்பு இல்லாததும் இருக்குது, உப்போடையும் இருக்குது. அது ரெண்டு விதமானதும் இருக்குது. நான் வந்து இதில் உப்பு வந்து ஆல்ரெடி இதில் இருக்கிறதுனால வெறும் வாஷ் பண்ணி தான் போட்டிருக்கேன். நம்ம வந்து இது வெறும் வந்து காஞ்ச மிளகா நான் கிரைண்ட் பண்ணி போட்டிருக்கேன், வதக்கெல்லாம் இல்லை. இது வந்து நம்ம சும்மா நான் நார்மலாக வெறும் மிளகாத்தூளும் போடலாம். நான் இது வந்து காஞ்ச மிளகா நல்லா அரைச்சி போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு நம்மளுக்கு போதுமானது தான். இது வந்து நம்ம வந்து நல்ல ஒரு சைடிஷ். இது இது வந்து நம்ம நம்ம கறி மீன் சாப்பிட்றதோட இது டக்குன்ட்டு நம்ம நினச்சி வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல கூட இல்லாமல் பத்து நிமிஷம் கூட இல்லாமல் ஒரு செகண்டில் பண்ணி எடுக்கிறதுனா இதோட வந்து நெத்திலி ஃப்ரை தான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். டக்குன்னு செஞ்சு டக்குன்னு சாப்பிட்டுக்கலாம். நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் பாருங்கள், அது கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். என்னோடய மெத்தடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள்.